ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஷாலினி மேம் அவர்கள் அவங்களோட இன்ஸ்டா பேஜில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாங்க. அண்ட் அதுதான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் மத்தியில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. நம்ம தல அஜித் சார் 33 வருஷம் ஆச்சு சினிமா இண்டஸ்ட்ரி வந்து அது செலிப்ரேட் பண்ணுற விதமாக நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையாக பண்ணாங்க. அண்ட் அதுக்கு நம்ம தல அஜித் சாரும் ஒரு செம்மையான thanks giving note கொடுத்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம தல அஜித் சார் ஷாலினி மேம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சார். அப்போது ஷாலினி மேம் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து அதை இன்ஸ்டாவில் போட்டு அதுக்கு கேப்ஷனாக, நீங்கள் வெறும் ஒரு தொழிலை மட்டும் உருவாக்கலை, மக்களை சுமந்து வாழ்க்கையை மாற்றி எல்லாவற்றையும் அருமையாக செஞ்சுட்டீங்களே, உங்களை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது, 33 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த கேப்ஷன் போட்டிருக்காங்க. அண்டு நம்ம தல அஜித் சார் சினிமாவையும் பார்த்துக்கிறாரு, அவரோட பேஷன் ரேசிங்கையும் பார்த்துக்கிறாரு, அண்டு ஃபேமிலி கூடயும் கரெக்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு நம்ம தல அஜித் சார். அண்ட் இதுக்காக தான் இப்படி ஒரு அழகான போஸ்ட்டை போட்டிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம தல அஜித் சார் ஆல்சோ அந்த thanks giving நோட்டில், என்னோட ரசிகர்களை நான் எப்பொழுதும் சுய லாபத்திற்காக நான் பயன்படுத்த மாட்டேன், அவங்க தான் என் கூட இருக்கிற எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுற ஒரு அன்பான உறவு, அவங்கள எப்பயும் நான் மதிப்பேன், அவங்களுக்காக தான் உண்மையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி செம்மையான நோட் கொடுத்தாரு. அதை பார்த்ததுமே ஏகே ஃபேன்ஸுக்கு செம்ம ஹாப்பியாக இருந்தது. நெக்ஸ்ட்டு AK64 படத்தை சீக்கிரமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும். அண்ட் கண்டிப்பாக அந்த படமும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்கணும் அப்படின்றது நம்ம ஏகே ஃபேன்ஸோட கனவு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஷாலினி மேம் கொடுத்த போஸ்ட்டை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.